Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் சொல்ல ஆகும், கர்த்தர் கட்டளையிட நிற்கும். சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொன்னார். அவர் சொன்னபடியே கிதியோன் வெறும் முன்னூறு பேரை கொண்டு மீதியானியரை முறியடித்தான். பெலிஸ்தியரை உன் கையிலே நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். பிலேயாமிடம் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று கர்த்தர் சொன்னார். ஆம், கர்த்தர் சொன்னபடியே ஆகும். தேவன் யோனாவுக்கு ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு மறுநாளிலே அதை அரித்து போட ஒரு பூச்சியையும் கட்டளையிட்டார். அவர் கட்டளையிட்டபடியே ஆயிற்று. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. பிள்ளைக்காக நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்று அன்னாள் சொல்கிறாள். சாமுவேல் விண்ணப்பத்தை கேட்டு அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கத்தையும் மழையையும் கட்டளையிட்டார். கர்த்தர் கட்டளையிட கடல் பிளக்கும், கன்மலை திறக்கும், சூரியன் ஒரே இடத்தில் நிற்கும். பரிசுத்த வேதாகமத்தில் சொன்ன கட்டளையிட்ட எல்லா காரியங்களும் நிறைவேறியது போல நாமும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தால் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொன்ன, நமக்கு கட்டளையிட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் கட்டாயம் நிறைவேற்றி தருவார். ஆம், கர்த்தர் சொல்ல ஆகும், கர்த்தர் கட்டளையிட நிற்கும் என்ற விசுவாசத்தில் நம்முடைய கலக்கத்தை, கவலையை, பயத்தை விட்டு கர்த்தர் எனக்கு கட்டளையிட்ட ஆசீர்வாதங்கள் அவருடைய கரத்தாலே கட்டாயம் நிறைவேறும் என்று காத்திருந்து ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் கட்டளையிட்டபடியே வானமும் பூமியும் அதில் உண்டான எல்லாமே உம்முடைய கட்டளையால் ஆனது என்று விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகளாக வாழ்கிற எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு கட்டளையிட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் ஆம் ஆமேன் என்று நிறைவேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.